வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலு சர்ப்பத்தை வணங்கினார்கள் என்று இருக்கிறது. அதாவது பிசாசு வழிபாடு, வலு சர்ப்பத்தை வணங்கினார்கள். இந்த வலு சர்ப்ப வழிபாடை நீங்கள் பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷத்தில் தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசு ஜனங்கள் தங்களை வணங்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் ஜனங்கள் பிசாசை நேரடியாக பிசாசை வழிபடுவதில்லை. அவர்கள் அதை கடவுளாக நினைத்து அந்த கடவுளுக்கு அவர்கள் தங்கள் ஒரு பெயரை வைக்கிறார்கள். வெளிநாடுகளெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கிரேக்க தேசத்திலேயோ ரோமபுரி தேசத்திலேயோ ஆதி காலத்திலிருந்து 2000 வருஷமாக 3000 வருஷமாக பாபிலோன் தேசத்தில் மனிதர்களை அல்லது பிசாசு அவர்களுக்குள் புகுந்த போது பிசாசை அவர்கள் வேறு ரூபத்தில் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் நேரடியாக பிசாசை வழிபட்டது இல்லை. இந்த பிசாசு வழிபாடு இந்த கடைசி காலத்தில் நேரடியாக தொடங்கி இருக்கிறது. வேதம் சொல்கிறது கடைசி காலத்தில் பிசாசை வணங்குவார்கள் என்று சொல்லி இப்பொழுது பிசாசை நேரடியாக ஜனங்கள் வணங்க தொடங்கியிருக்கிறார்கள். சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ் 1976களிலே இப்படிப்பட்ட வர்ஷிப் அதிகாரப்பூர்வமாக கலிஃபோர்னியாவிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஹோட்டல் கலிஃபோர்னியா அப்படிங்கிற ஒரு பாடல்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அஃபிஷியலாக ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த வழிபாடு அப்படியே நேரடியாக ஜனங்கள் மத்தியிலே பரவ தொடங்கியது. அதனுடைய உச்சம் இன்றைக்கு எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால், கொலம்பியாவிலே பிசாசுக்கென்று ஒரு ஆலயம் அல்லது ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. பிசாசு வழிபாடு நேரடியாக. அதில் பிசாசு 2 கொம்போடு கூடு ஒரு ஆட்டு தலையோடு கூடு. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களில் வாசிக்கிறோம். ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக 2 கொம்புகளை உடைய வலு சர்ப்பம் வந்ததாக வாசிக்கிறோம். அப்படிப்பட்டதான தலையோடு கூடு நீங்கள் பார்க்கிற இந்த படங்கள் எல்லாம் அங்கே உள்ளதுதான். நேரடியாக பிசாசு வழிபாடு ஆரம்பித்திருக்கிறது. இதே மாதிரி ஹூஸ்டன்ல, டெக்சாஸ் மாநிலம், அமெரிக்காவிலே டெக்சாஸ்ல ஹூஸ்டன் மாநிலத்தில் இதே ஒரு பிசாசு வழிபாடு ஸ்தலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஊழியத்திற்கு அங்கே போயிருந்த போது அந்த இடத்துக்கு நேரடியாக நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். அது மிகவும் அந்த இடத்துல பாதுகாப்போடு கூட ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் நார்வேல வெளிப்படையாக இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே அதிகமாக பிசாசு வழிபாட்டுக்காரர்கள் நார்வேல் தான் இருக்கிறார்கள். இப்படி பிசாசு வழிபாடு நேரடியாக ஆரம்பித்து விட்டது. வலு சர்ப்பத்தை ஜனங்கள் வணங்க தொடங்கி விட்டார்கள். இது கடைசி கால மிக முக்கியமான அடையாளம். ஏனென்று சொன்னால் வருகைக்கு பின்னால் 7 வருஷம் பிசாசு உலக ஆளுகை செய்ய வேண்டும், ஜனங்கள் பிசாசை வழிபட வேண்டும். அதற்கான ஆயத்த பணி இப்பொழுது நடைபெற ஆரம்பித்திருக்கிறது.
Satan 3 nuclear missiles, Satan 2, I'm sorry, Satan 2.
கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியதான நாத்திக நாடான ரஷ்யாவில் இப்பொழுது satan என்று சொல்லக்கூடியதான ஒரு ஆயுதத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
They claim it came in part of the world.
வேட்டிகன் சிட்டியிலே லூசிஃபர் என்று சொல்லக்கூடியதான ஒரு டெலஸ்கோப்பை உண்டாக்கி இருக்கிறார்கள். இப்படி நான் எல்லா இடங்களிலும் இந்த பிசாசு நேரடியாகவே ஜனங்கள் இப்பொழுது வழிபடுகிற காலம் வர தொடங்கிவிட்டது. கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லி உங்களுக்கு முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இந்தியாவில் கூட லூசிஃபர் என்கிற பெயரிலே ஒரு சர்ச் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டும் என்று அனுமதி கேட்டப்பட்டிருக்கிறதாம். அது தொடங்க வேண்டும் என்று. ஏற்கனவே இந்த பிசாசு வழிபாடு இந்தியாவிலே கோயம்புத்தூரிலே, அண்ணா நகரிலே, அப்புறம் குன்னூர் பகுதியிலெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, சவுத் இந்தியாவிலே, நம்முடைய தமிழ்நாட்டிலே. இப்பொழுது நேரடியாக அதை வழிபட வேண்டும், அதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களாம். அமெரிக்காவிலே பள்ளிக்கூடத்திலே பிசாசை பற்றி படிப்பதற்கு தனி பாடம், சாட்டானிக்குடைய பாடங்கள் படிப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிசாசு சிலையை கொண்டு போய் அமெரிக்காவிலே வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். எங்கே தெரியுமா? 10 கட்டளைகள் எங்கே அந்த கல்லுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மோனுமெண்ட், அதே இடத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, பிசாசினுடைய ஆளுகை பூமியிலே தொடங்க போகிறது. 7 ஆண்டுகால ஆளுகை அவனுக்கு வரப்போகிறது. அவனுடைய மகன், கேட்டின் மகன் என்று சொல்லுகிறது, அந்தி கிறிஸ்து ஆவியோடு கூட ஆளுகை செய்ய போகிறான். அதற்கு முன்பாக ஜனங்கள் இப்பொழுது நேரடியாக பிசாசை வழிபட தொடங்கிவிட்டார்கள். பைபிள் சொன்னபடி பிசாசு வழிபாடு உலகம் முழுவதும் ஆரம்பித்திருக்கிறது. இப்பொழுதும் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் ஜனங்கள் பிசாசை வழிபட்டதில்லை. அவர்கள் கடவுளாக நினைத்து பல நாடுகளிலே பிசாசை அவர்கள் வழிபட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதுதான் ஜனங்கள் நேரடியாக பிசாசையே வழிபட தொடங்கியிருக்கிறார்கள். ஆகவே இனி காலம் செல்லாது, பிசாசுடைய ராஜ்யம் வருகிறது. அதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மை மீட்கும்படி வரப்போகிறார்.
நீங்க எங்க YDM India YouTube சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. God bless you all.